மின்சாரம் நமது அன்றாட வாழ்வில் தவிர்க்க முடியாத சக்தி. ஆனால்
மின்சாரத்தை பற்றி முக்கியமான விதியை கண்டுபிடிச்ச ஒருத்தர் இருக்கிறார். அவற்றை பேர் தான் ஜோர்ஜ் சைமன் ஓம்.
ஒரு கால்வனோமீட்டர் சிறிய மின்னோட்டங்களை அளவிடுகிறது. ஒரு அம்மீட்டர் மின்னோட்டத்தை அளவிடுகிறது.
ஓமின் விதி சொல்ற விஷயம் மின்னோட்டம், அழுத்த வேறுபாடு, மின்தடை ஆகியவற்றுக்கிடையிலான தொடர்பை பற்றி சொல்லுது.
ஒரு உதாரணத்துடன் இதை பார்ப்போம். ஒரு பைப் வழியே தண்ணீர் பாய்வதை கற்பனை செய்து கொள்ளுங்கள். தண்ணீர் எவ்வளவு வேகமாக பாய்கிறது என்பதே மின்னோட்டம்.
தண்ணீர் பாயறதுக்கு நாங்கள் கொடுக்குற அழுத்தம் தான் மின் அழுத்தம். தண்ணி பாயும் பொழுது அந்த வேல்வை மூடினா தண்ணி பாயிற அளவு குறையும். அதுதான் மின்தடை.
V V to I XR, அதாவது வோல்டேஜ் அதிகமாக இருந்தால் மின்னோட்டமும் அதிகமாக இருக்கும். மின்தடை அதிகமாக இருந்தால் மின்னோட்டம் குறையும். ஓமின் விதிப்படி மின்னழுத்தம், மின்னோட்டம் மற்றும் மின்தடை ஆகியவை இன்டர்டிபெண்டன்ட். டெலிவிஷன், மின்விசிறி மற்றும் மின் விளக்குகள் அனைத்தும் இந்த விதியின் அடிப்படையில் செயல்படுகின்றன. மின்சார உலகில் ஒரு சிறிய விதி, ஆனால் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய விதி. இது போன்ற பல சுவாரஸ்யமான அறிவியல் உண்மைகளுடன் அடுத்த கரும்படத்தில் சந்திப்போம்.